இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொச்சப்பயிறு காரக்குழம்பு. வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம காரக்குழம்பு செய்வோம். மொச்சப்பயிறு வச்சு இப்படி சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி செய்யலாம். புதுசாக சமைக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமே செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரக்குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், இதோட ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேன், ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கணும். நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து செய்யும்போது இந்த குழம்பு இன்னும் கூடுதலான சுவையில் இருக்கும். அதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை இது போல் முழுசாக தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டை லைட்டாக தட்டிட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா வதங்கி வந்ததுன்னா நம்ம தக்காளி சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பழுத்த தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி மசிகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இதை கலந்துக்கணும். மசாலா எதுவும் கரிஞ்சிடாமல், இல்லை லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு கூட நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்கு நான் ஐம்பது கிராம் புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
இப்போது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. காரம் இன்னும் கூடுதலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போது இந்த குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் நம்ம மொச்சப்பயிறு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி குழம்பு செய்கிறோம் அப்படின்னா முதல் நாளே இந்த மொச்சப்பயிரை தண்ணியில் ஊற வச்சிடணும். குக்கரில் சேர்த்துட்டு நாலு விசில் வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிகட்டிட்டு இந்த குழம்பு கூடவே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. குழம்பு நல்லா வற்றி வரும். இடையிடையே திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கெட்டியாகிடுச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்மளோட மொச்சப்பயிறு காரக்குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சுவையாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு பிடிக்காதவங்க கூட இது போல் செய்து கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.